புதுச்சேரியில் காரப்பட்டு அப்படிங்கிற பிளேஸில் பிடியு யூனிவர்சிட்டி ஒரு யூனிவர்சிட்டி இருக்குது. அந்த யூனிவர்சிட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொழில்நுட்ப கல்லூரி. அந்த தொழில்நுட்ப கல்லூரியில் நார்த் இந்தியாவை சேர்ந்த ஒரு பொண்ணும் நார்த் இந்தியாவை சேர்ந்த ஒரு பையனும் லவ் பண்ணியிருக்காங்க. ஸோ லவ் பண்ணிவிட்டு அவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ண போயிருக்காங்க. மீட் பண்ண போன இடத்துல ஒரு மூணு பேர் சேர்ந்து அந்த பொண்ணை அடி அந்த பொண்ணையும் அந்த பையனையும் தாக்குனதாக சொல்லப்படுது. ஸோ இதை பற்றி தான் நான் முழுசாக சொல்ல போகிறேன். என்ன நடந்துச்சுன்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ ஃபஸ்ட்டு ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனலுக்கு புதுசு அப்படின்னா மறக்காமல் mrvenu சேனலை வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். புதுச்சேரியில் ஒரு நம்பர் ஒன் பிளேஸ்ன்னு சொல்லலாம். அதாவது டாப் கிளாஸ் காலேஜில் இதுவும் ஒரு நல்ல காலேஜுன்னு சொல்லலாம், பிடியு. ஸோ இது வந்து ஒரு தொழில்நுட்ப கல்லூரி. இதில் வந்து முதலாம் ஆண்டு படிக்கிற ஒரு பொண்ணும் இரண்டாம் ஆண்டு படிக்கிற ஒரு பையனும் வந்து பார்த்திங்கன்னா லவ் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அவங்க வந்து மீட் பண்ணுறதுக்காக கெமிஸ்ட்ரி லேபுக்கு பின்னாடி போய் உட்காந்து அவங்க உட்காந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா முட்புதர் மாதிரி புதருக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா உட்காந்து பேசியிருக்காங்க. அந்த சமயத்தில் ஒரு மூணு பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த பையன்கிட்ட இந்த டைமில் இங்கே என்ன ஏன் உட்காந்துருக்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஏன் அப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னா அவங்க உட்காந்துருந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் டைமுக்கு மேலே. ஸோ கல்லூரி டைம் முடிஞ்சது போக வந்து பார்த்திங்கன்னா அவங்க மீட் பண்ணாங்களோ சம்திங் என்னவோ. அப்போ வந்து அந்த மூணு பேர்த்தில் ஒருத்தர் வந்து கேள்வி கேட்டிருக்காரு, நீங்கள் ஏன் இந்த டைமில் வந்து இங்கே இருக்கீங்க அப்படின்ட்டு. நீங்கள் யார் என்னை கேள்வி கேட்க, உனக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி அந்த பையன் பேசியிருப்பான் போல். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த நபர் வந்து தாக்குனதாக சொல்லப்படுது. அந்த மூணு பேர் சேர்ந்து அந்த பையனை தாக்குனதாக சொல்லப்படுது. பதிலுக்கு அந்த பையனும் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள தாக்கப்பட்ட தாக்குனாரு அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நியூஸ் வெளியாக இருந்தது. இப்போ அந்த மூணு பேர் சேர்ந்து அந்த பையன் மேலே கேஸ் கொடுத்ததா வந்து ரிப்போர்ட் வந்திருக்கு. அந்த பையனும் வந்து பார்த்திங்கன்னா பதிலுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பார் போல். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த நியூஸை எப்படி ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னா அப்படின்னா அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து அந்த பையனை அடித்து துன்புறுத்தி துரத்தி விட்டு அந்த பொண்ணை பாலியல் வன்கொடுமை பண்ணாங்களா, அதோடு சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிப்போர்ட்டையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேஸையும் அப்படி நினச்சிருக்காங்க. பட் நடந்தது வந்து பார்த்திங்கன்னா அது கிடையாது. அந்த பையனை அடிக்கும்போது இந்த பொண்ணு குறுக்கால போயிருக்காங்க. அப்போ அந்த பொண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணை பிடிச்சி தள்ளி விட்டு அந்த பையனை பிடிச்சி அடிச்சிருக்காங்க. ஸோ அந்த பையனும் மேலே கை வச்சதாக சொல்லப்படுது. ஸோ இப்போ போலீஸில் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது போலீஸ் கேட்டது யார் ஃபஸ்ட் அடித்தது யார் செகண்ட் அடிச்சதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா யார் ஃபஸ்ட் அடித்தா யார் செகண்ட் அடித்தான்னு சொல்லிட்டு சரியான தகவல் வரல. ஸோ ஒவ்வொரு கேஸையும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஹேண்டில் பண்ணுறாங்க. ஸோ இந்த கேஸை வந்து பார்த்திங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த மாதிரி நிறைய பேர் க்ரியேட் பண்ணுறாங்க. ஸோ அதை வந்து போலீஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி நடக்கலை, மாதிரி இஷ்யூ இல்லை இது அப்படின்னு சொல்லிட்டு மறுத்துருக்காங்க. ஸோ பே ரெண்டு பேர் பேசியிருக்காங்க. பேசிகிட்டு இருந்த கேப்பில் வந்து அடித்து இந்த நபர் போய் கேள்வி கேட்டதுக்கு அந்த நபர் வந்து ஓவராக பேசினதாக சொல்லி சொல்லப்படுது.
அதுக்காக கை வச்சிருக்காங்க. அடித்த நபர்கள் யார் யார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதே காலேஜில் ஒர்க் பண்ணுற ஒரு டெம்பரரி ஸ்டாஃப் தான். மீதி ரெண்டு பேர் யாருன்னு பார்த்தா அந்த டெம்பரரி ஸ்டாஃபோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு சேர்ந்து தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பையனை வந்து தாக்கி தான் சொல்லப்படுது. ஸோ அடித்ததில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பையனுக்கு லைட்டாக காயங்கள் ஏற்பட்டிருக்கும் போல். ஸோ அந்த பையன் கேஸ் கொடுத்துருக்கான். ஸோ இப்போ வரைக்கும் இந்த அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் கிடச்சிருக்கு. ஸோ தே நிறையா மீடியாக்களில் வந்து பார்த்திங்கன்னா தவறான கருத்துக்களை வந்து பார்த்திங்கன்னா பதிவு செஞ்சுட்டு வராங்க. அதாவது அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த சம்பவத்தையும் இதையும் வந்து பார்த்திங்கன்னா மெர்ஜ் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி எதுவும் நடக்கலை. இந்த மாதிரி யூஸ்ஃபுல் information நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் mrvenu பேஜை வந்து பார்த்திங்கன்னா ஃபாலோ பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். Thank you all.